செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அன்று, வளர்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திலே உங்கள் நட்சத்திரநாதன் புதன், அவர் உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் புதனுக்கு திக்பலம் இருக்கிறது என்று கூறால், ஆகவே இந்த வருடம் நீங்கள் புத்திசாலித்தனமாக யோசிப்பீர்கள், அதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் இருந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் உங்களுக்கு திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில் சொல்வதை முடிந்தவரை தவிர்த்து விட வேண்டும். இந்த திருஷ்டி என்பது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரை இருக்கிறது. அதுவரை திருஷ்டி காரணமாக உடல் வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே வலிகளை ஏற்படுத்தக்கூடிய கிழங்கு வகைகளை சாப்பிடுவதை இந்த வருடம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு குருடைய பார்வை மே மாதம் பதினான்காம் தேதி வரை இருக்கிறது. மே பதினான்காம் தேதி வரை உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே அஷ் உங்களுக்கு அர்த்தாஷ்டம்சம் நடந்து கொண்டிருந்தாலும் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. தெய்வ பலம் இருக்கிறது. தெய்வ பூஜையின் மூலமாக அர்த்தாஷ்டம்சனுடைய தோஷம் வந்து விடுபட முடியும். அடுத்து இந்த வருடத்திலே உங்கள் ராசி குருடைய பார்வை இந்த வருட ஆரம்பத்திலிருந்து மே பதினான்காம் தேதி வரை இருப்பதனால் அதுவரை திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷம் அடைவீர்கள். அடுத்து இந்த வருடத்தில் மே மாதம் பதினான்காம் தேதி முதல் அக்டோபர் பதினெட்டு வரை உங்களுக்கு அஷ்டம் குரு நடக்கிறது. இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு இடமாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு வீட்டில் குடியிருந்தால், வாடகைக்கு குடியிருந்தால் அந்த இடம் மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் நிச்சயமாக நல்ல இடம் கிடைக்கும். நீங்கள் மாற்றலாகி வேறு இடங்களுக்கு செல்லும் போது வடக்கு பார்த்த வீட்டிலே அமர்வது தான் மிகவும் சிறப்பானது. என்றால் உங்கள் ராசிக்கு வடக்கு திசை மிக மிக ராசியான திசையாக இருக்கிறது. ஆகவே வடக்கு நோக்கி இருக்கின்ற வீட்டிலே நீங்கள் குடிப்போவதுதான் மிகவும் சிறப்பானது. உத்தியோகஸ்தர்கள் கூட உத்தியோக உயர்வு பெறுவதற்காக அவர்கள் வடக்கு பார்த்த வீட்டில் இருப்பதுதான் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகஸ்தர்கள் வெளியிடங்களுக்கு மாற்றலாகி போனால் நீங்கள் மாற்றலாகி போகும் இடத்திலே நீங்கள் வடக்கு பார்த்து உட்கார்ந்து வேலை செய்வது நல்லது, அல்லது வடக்கு பார்த்து வீட்டில் இருந்து கொண்டு வேலை செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் திருமணமாகாத கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். இந்த வருடம் கேட்டையிலே பிறந்தவர்களுக்கு இரண்டு முறை குருபலம் வருகிறது. முதலில் ஒரு முறை பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது இந்த ஒரு மாத காலம், அதாவது சித்திரை மாதம் உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கிறது. அதாவது கேட்டையிலே பிறந்தவர்களுக்கு சித்திரை மாதம் மிக மிக சிறப்பான குருபலம் அமைந்திருக்கிறது. அந்த சித்திரை மாதம் சூரியன் கூட ஆறாம் இடத்தில் இருப்பார். பொதுவாக ஆறாம் இடம் காரிய ஜெயத்திற்கான இடம். அந்த இடத்துல சூரியன் உச்சமாக இருப்பது நிச்சயமாக காரியங்கள் ஜெயமாகும். அடுத்த குருபலம் உங்களுக்கு பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது ஐப்பசி கார்த்திகை இந்த இரண்டு மாதங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் நல்ல குருபலம் இருக்கிறது. ஆக கேட்டிலே பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒன்று வைகாசி மாதம் அல்லது ஐப்பசி கார்த்திகை இந்த மூன்று மாதங்களில் நிச்சயமாக திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் தசாபுக்திகளுக்கு ஏற்ப அது முன்னே நடக்குமா அல்லது பின்னே நடக்குமா என்று நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அடுத்து இந்த வருடம் தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விருத்தி நன்றாக இருக்கிறது. அதாவது அர்த்தாஷ்டம் சனி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு விலகுவதனால் அதன் பிறகு தொழில்துறையில் இருந்த சங்கடங்கள், தடைகள், திருஷ்டிகள் அனைத்தும் விலகும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் மே பதினான்காம் தேதி முதல் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. அதிகமான கடன்களை ஒரே நபருக்கு கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஒரே நபருக்கு அதிகமான கடன்களை கொடுத்தால் அதனால் சங்கடங்கள், பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும்.
அடுத்து தொழில் செய்பவர்கள் புதிய முதலீடுகளை அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செய்வதே மிகவும் சிறப்பானது. அல்லது சித்திரை மாதம் ஒரு மாதம் நன்றாக இருக்கிறது, அந்த மாதத்தில் புதிய முதலீடுகள் செய்யலாம். ஆனால் புதிய முதலீடுகள் செய்தாலும் கடன் கொடுப்பதையும் கடனுக்கான பொருட்களையோ அல்லது பணமோ கொடுப்பதையும் முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் விவசாயிகள் நல்ல லாபத்தையும் மகசூலையும் அடைவார்கள். ஆனால் அந்த பணத்தை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். வங்கிகளில் போட்டு விடுவதும் மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் மாணவர்கள், படித்த மாணவர்களுக்கு நிச்சயமாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வேலைவாய்ப்பு கிடைப்பதன் மூலமாக வேறு ஊர்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். இந்த வருடம் மாணவர்கள் ஓரளவு மிகுந்த முயற்சியுடன் படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஒரு சில மார்க்குகள் குறையலாம், ஆனால் நிச்சயமாக இந்த வருடம் ஒரு வெற்றிகரமான ஆண்டாகத்தான் இருக்க இருக்கிறது. மாணவர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கும் அதியோகம் என்று சொல்லக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. பெண்களுக்கு பெண்களானால், அதாவது இந்த ராசியில் இந்த நட்சத்திரத்தில் கேட்டில் பிறந்தவர்கள் பெண்களாக இருந்தால் கணவன்மார்களுக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் தன லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போலவே கேட்டஞ்சலில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தால் அவருடைய மனைவிமார்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனைவிமார்களுக்கு இருந்த உடல் கோளாறுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அவர்கள் ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். உங்கள் கணவன்மார்களும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். ஆக வாழ்க்கை துணைகளுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் என்பது மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு ஏற்படும். மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உத்தியோகஸ்தர்கள் இடமாற்றம் பெறுவார்கள். அந்த இடமாற்றத்தின் மூலமாக அவர்கள் நன்மைகளே அடைவார்கள் என்பது உறுதி. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் மருத்துவங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஈஸியாக, அதாவது மருத்துவம் செய்யாமல் கிடைக்கும். ஆனால் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் வேண்டுமென்றால் அவசியம் மருத்துவ செலவு செய்ய வேண்டியிருக்கும். அந்த மருத்துவ செலவு என்பது சித்திரை அல்லது ஐப்பசி கார்த்திகை இந்த மூன்று மாதத்தில் செய்யலாம். சித்திரை மாதமோ அல்லது ஐப்பசி அல்லது கார்த்திகை மாதமோ நீங்கள் மருத்துவத்திற்கான செலவுகள் செய்தால் விரைவில் நல்ல குழந்தை பாக்கியம் கிடைத்து அந்த குழந்தைகளும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். இந்த வருடம் ஓரளவு உத்தமமான காலமாகத்தான் உங்களுக்கு இருக்கிறது. கேட்டலே பிறந்தவர்களுக்கு அவர்கள் இந்த வருடத்தில் செல்ல வேண்டிய கோயில்கள் உங்கள் ஊரிலேயே மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரை அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரை ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். அடுத்து மே பதினான்கு முதல் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை அஷ்டம குரு நடக்கின்ற அந்த காலகட்டத்திலே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் விளக்கு வைக்க வேண்டும். இது உங்கள் ஊரிலே இருக்கின்ற செய்ய வேண்டிய பரிகாரம்.
அடுத்து கேட்டிலே பிறந்தவர்களுக்கு சிலருக்கு பூமியில் பிரச்சனைகள் வரலாம். வீடு வாங்குவதிலும் வீடு விற்பதிலும் பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனைகள் தீர்வதற்காக ஒரு கேட்டை நட்சத்திரம் என்று விருத்தாச்சலத்திற்கு அருகில் இருக்கின்ற ஸ்ரீமுஷ்ணம் என்ற கோயிலுக்கு சென்று அங்கே பூவராக பெருமாளை வணங்குவது மிகவும் சிறப்பானது. அங்கே கோரை கிழங்கு என்று ஒரு கிழங்கு நைவேத்தியம் செய்வார்கள். அதற்கான பணத்தை கொடுத்து நைவேத்தியம் செய்வது மிக உத்தமமானது. அவ்வாறு செய்தால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்து கேட்டலே பிறந்தவர்களுக்கு சிலருக்கு கேட்டலே பிறந்தால் மூத்தவனுக்கு ஆகாது என்று சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொல்லி திருமணம் தடையாகும். அந்த தடைகள் விலகுவதற்காக சென்னைக்கு அருகிலே, சென்னையிலிருந்து மகாபலிபுரம் செல்கின்ற அந்த சாலையிலே திருவடந்தை என்ற ஊர் இருக்கிறது. அங்கே நித்திய கல்யாண பெருமாளாக பூவராக பெருமாள் இருக்கிறார். அவரை சென்று வணங்கிவிட்டு இரண்டு மாலைகள் அவருக்கு தரு கொடுத்துவிட்டு அதில் ஒன்றை நீங்கள் மாலையை போட்டுக்கொண்டு அந்த கோயிலை சுற்றி வந்து அதன் பிறகு அதை வீட்டிலே வைத்திருக்க வேண்டும். உங்கள் கோரிக்கை முடிந்த பிறகு மறுபடியும் அந்த கோயிலுக்கு சென்று அவர்கள் செல்கின்ற சம்பிரதாயப்படி செய்தால் போதுமானது. அவ்வாறு செய்தால் திருமணமாக்காத கேட்டையிலே பிறந்தவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். தொழில் அமைப்பு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கேட்டிலே பிறந்தவர்களுக்கு ஒரு முறை திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இருக்கின்ற அங்கே சந்திர புஷ்கரணி என்ற அந்த புஷ்கரணிக்கு அருகிலே இருக்கின்ற பூவராக பெருமாளை வணங்கிவிட்டு அதன் பிறகு பெருமாளை திருமலை திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செய்தால் நல்ல செல்வம் இந்த கேட்டிலே பிறந்தவர்களுக்கு சேரும் என்று எதிர்பார்க்கலாம். ஆக இந்த பரிகாரத்தின் மூலமாக கேட்டிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் நன்றாக இருந்து அறுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷமாக இருப்பார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக கேட்ட நட்சத்திர பிறந்தவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தை ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எட்டாம் இடமான அந்த காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதியாகப்பட்ட அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் நட்சத்திர அன்பர்கள் இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில கேட்டையினுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன், இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அதனால இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுமே பாத்தீங்கன்னா ரொம்ப போல்டா இருப்பீங்க. வாழ்க்கையில அனுபவிக்காத கஷ்டமே கிடையாது. அந்த அளவிற்கு பிரச்சனைகளையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் தான் அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள். இதுல எங்க திறமையும் நேர்மையும் அடுத்து பாத்தீங்கன்னா திடமும் இருக்குதோ அங்கதானே அதிகமாக சோதனைகள் வரும். அதே மாதிரிதான் இந்த விருச்சிக ராசியில பாத்தீங்கன்னா நேர்மைக்கு விசாக நட்சத்திரம், அடுத்து பாத்தீங்கன்னா திடத்துக்கு அனுஷ நட்சத்திரம், திறமைக்கு அனுஷ நட்சத்திரம். அடுத்து பாத்தீங்கன்னா மன உறுதிக்கு கேட்டை நட்சத்திரம், திறமைக்கும் அனுஷ நட்ச கேட்டை நட்சத்திரம். இப்படி எல்லா நட்சத்திரமும் ஒரே இடத்துல இருந்ததுன்னா அந்த நட்சத்திர அந்த ராசி என்பர்கள் அதிகமான துன்பங்களை அனுபவிச்சுதானே தீருவாங்க. அங்கதானே நமக்கு கடவுள் சோதனையே கொடுப்பாரு. கெட்டவங்களுக்கு எல்லாம் சோதனை கொடுக்க மாட்டாரு. நல்லவங்க எங்க இருக்கோமோ அங்கதான் நமக்கு சோதனை கொடுப்பாரு. அதனால என்ன பண்ண போறாரு இப்போ கடவுள்? சோதனைகளை கொடுத்தாலும் உங்களை கடவுள் கைவிட மாட்டார். அதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த கிர நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். புதன்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா குட்டி புதன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி குட்டி சுக்கிரனோ அது மாதிரி புதனும் பாத்தீங்கன்னா ஒரு சிறிய கிரகம். இந்த புதன் இருக்கக்கூடிய வீட்டுல பாத்தீங்கன்னா திறமைகள், அறிவு, நாலேஜ், ஒரு சின்ன ஒரு கடுகு கிடைத்தாலும் ஒரு சிறு துரும்பு கிடைத்தாலும் அது பெரிய ஒரு ஆஹ் ஆக்கக்கூடியவர்கள் இந்த புதனுடைய நட்சத்திர அன்பர்கள் தான். அந்த மாதிரிதான் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களும் எந்த விதமான வாய்ப்பையும் விட்டு வைக்கிறது இல்லைங்க. எது கிடைச்சாலும் அதுல ஒரு சின்ன வருமானம், இந்த நம்ம டேலண்ட்டுக்கு நம்ம எழுபதாயிரம் சம்பாதிக்கணும், ரெண்டு லட்சம் சம்பாதிக்கணும், அந்த ஒரு வரைமுறையே கிடையாது. எனக்கு ஐயாயிரம் ரூபாய்னாலும் வருமானம் வருமானம் தானே அப்படின்னு நினைச்சு அந்த வருமானத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் கேட்டை நட்சத்திர அன்பர்கள். ஆனா இவங்க கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா எப்படியாவது நமக்கு வருமானம் வந்துரும் அப்படின்னு நினைச்சு சில வேலைகள்லாம் செய்வாங்க. நம்ம ஆட்கள் எப்படி நம்ம ஃப்ரீயாவே எல்லாத்தையுமே பாத்துக்கிறதுல திறமைசாலிகள். அதுல ஏமாந்தவங்க இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் தான். நம்மளுடைய உறவினர் தானே, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் தானே, நம்மளுடைய நண்பர்கள் தானே, நம்மளுடைய சக ஊழியர்கள் தானே இப்படின்னு இவர்களுக்கு செஞ்சு செஞ்சே பாத்தீங்கன்னா இவர்கள் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் வருமானமே இல்லாம நல்ல ஒரு சேவை சர்வீஸ் மாதிரி பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அந்த வருமானமும் வந்திருக்காது, அவங்களுக்கு சரியானதும் ஆயிருந்திருக்கும். இந்த மாதிரி எல்லாம் தொழில் செய்யக்கூடியவர்கள் மிகவும் திறமைசாலிகள் நம்ம கேட்டை நட்சத்திர அன்பர்கள் தான். ஆனா வெளியில கேட்டை நட்சத்திரம்னா என்ன பேரு? கேட்டை நட்சத்திரம் கோட்டையை ஆழ்வான். எங்க ஆள்றது? வீட்டையே ஆள முடியல, அப்புறம் எல்லாம் கேட்டை நட்சத்திரம் கோட்டையை ஆள்றது அப்படின்ற மாதிரி பழமொழிக்கு இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் மிகவும் பொறுமைசாலிகள்ங்க. உங்களுடைய பொறுமைக்கு அளவே கிடையாது. எங்க இருந்துடா வரீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன திட்டுனாலும் என்ன அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி சொன்னாலும் அப்படியே நிப்பாங்க. என்ன செஞ்சாலும் சரி அந்த மேலதிகாரிகளே அரண்டு போகக்கூடிய அளவிற்கு இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் ஒரு பொறுமைசாலிகள். இந்த பொறுமை உங்களை என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்குண்டான வருடம் தான் உங்களுக்கு பொறுமை. நீங்க இவ்வளவு நாள் இருந்த பொறுமைக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கிடைக்க போகுது. நீங்க உங்களுடைய நற்பெயருக்கு நற்மதிப்புக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வெகுமானம், ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. இந்த ஆளை தூக்கி அங்க போடுறா, ப்ரமோஷன்ல போடுறா, இவனை நல்லா வேலை செய்யறான், இவனுக்கு நல்ல சேலரி கொடுங்கடா அப்படின்னு ஆத்மார்த்தமாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் இப்ப சொன்னதெல்லாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் அனுபவிப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மனைவியை சார்ந்த குடும்பத்தார்கள் அப்படி இழிவுபடுத்தி பேசுவாங்க. இங்க கணவனை சார்ந்த குடும்பத்தார்கள் அப்படி மனைவியை இழிவுபடுத்தி பேசுவாங்க. இந்த மாதிரிலாம் ரெண்டு பக்கமும் இவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையை பத்தி மற்றவர்கள் பேசும்போது ஒருத்தருடைய வாழ்க்கையை பற்றி இன்னொருத்தர் பேசுவதற்கு யாருக்குமே உரிமைன்றது கிடையாது. ஆனாலும் அந்த மாதிரியான ஒரு இடத்துல கூட இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் மிகவும் பொறுமைசாலிகளாக இருப்பாங்க. என்னுடைய வாழ்க்கையை நான் பாத்துக்க தெரியும், இவங்க யாரு என்னைய பேசுறதுக்கு அப்படின்ற மாதிரியாக தன்னுடைய கணவனையும் தன்னுடைய மனைவியையும் அனுசரிச்சு அவங்க சொன்னா சொல்லிட்டு போட்டோம், நம்ம நம்ம நேர்மையா இருந்துக்கலாம், நம்ம அன்போட இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரியாக வாழ்க்கையில ரொம்ப விட்டு கொடுத்து போகக்கூடியவர்கள் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள். நீங்க விட்டு கொடுத்ததுக்கு தகுந்த மாதிரி தாங்க உங்களுடைய வாழ்க்கையும் மிக அழகாக இருக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து எதெல்லாம் இழந்திருக்கீங்களோ, சில கேட்டை நட்சத்திர அன்பர்கள் பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சில பேர் பாத்தீங்கன்னா மன ரீதியாக சில இழப்புகள்லாம் இருந்திருக்கும். நம்பி சில பேரெல்லாம் நீங்க காதல் திருமணம் பண்ணியிருப்பீங்க. அந்த காதல் திருமணமே உங்களுக்கு ஒரு வெறுப்பான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கும். என்னடா இது, நம்ம புரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணோம், இன்னைக்கு எனக்கும் அவருக்குமே பிடிக்கல அப்படின்ற அளவிற்கு அந்த காதல் திருமணமே ஒரு கசப்பாகி நிற்கின்ற ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை உங்க கைக்கு திரும்ப கிடைக்க போகுதுங்க. யாரு உங்களை தவறா பேசினாங்களோ, பழிந்து பேசினாங்களோ அவர்கள் எல்லாமே மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரம். யாருக்குமே இந்த இந்த மாதிரியான ஒரு ப்ரிடிக்ஷன் நான் சொல்லியிருக்க மாட்டேன். யாருமே வந்து மன்னிப்பும் கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டுமே இந்த மாதிரியான ஒரு வாழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கிடைக்கிறதுக்கு ஒரு முழு அனுகிரகமும் இருக்கு. ஏன்னா உங்களுடைய இந்த ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுக்கு சாதகமாக இல்லாம வேற யாருக்கு சாதகமாக இருக்கும்? எட்டாம் இடத்துல அந்த குரு இருந்தாலும் உங்களுக்கு சில விதமான ஒரு சூதுவாதுகளை செஞ்சுதான் நீங்க இந்த குடும்பத்துல பிழைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனால நீங்க தைரியமா சில முயற்சிகளை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு செய்யுங்க. எல்லோருடைய கண்ணுமே உங்களுடைய வாழ்க்கையை எதிர்பார்த்துதான் இருக்கும். அதனால மிக மகிழ்ச்சியோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு நம்பிக்கையோடு அந்த வாழ்க்கையை தொடங்குங்கள். மிகவும் அற்புதமான வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்டு இருக்குது இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த கேட்டை நட்சத்திரத்துல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க, அவங்கள போய் கேட்டா தெரியும்.
ஒவ்வொருத்தரையா நம்ம மைக் புடிச்சு கேட்டா தெரியும் அங்க என்ன கஷ்டம் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தார்கள், குழந்தைகள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், இப்படி எல்லா விதமான சுகத்தையும் இழந்து வெறும் துக்கத்தை மட்டுமே அங்க அடக்கி வைத்திருப்பவர்கள் இந்த கேட்டை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய வெளிநாட்டுல வாழக்கூடியவர்கள். சுகமே எதுவுமே கிடையாதுங்க இவங்களுக்கு, வெறும் துக்கம் மட்டுமே வாழ்க்கையில, வேற எந்த விதமான ஒரு லாபமுமே கிடையாது. அந்த அளவிற்கு அந்த வெளிநாட்டுல எஞ்சான் உடம்ப ஒரு ஜானா ஆக்கி கூனி குறுகி எவங்கிட்டயோ போய் நம்ம நிக்கிறதுக்கு, நம்ம ஒரு பொழுது போயிட்டு நம்ம சொந்த ஊருக்கு போய் நம்ம சொந்த கால்ல நிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சில பல பேருக்கு அதற்கு சாத்தியமாக அமையக்கூடிய வருடமாக இருக்கும். சில பேருக்கு அதுல சில பாதகமான ஒரு செயல்களும் இருக்கும். அதனால கொஞ்சம் அதுல மாத்திரம் ஒரு ஆய்வு செய்து நீங்க உங்களுடைய சொந்த ஊருக்கு வரலாம். மற்றபடி நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. அங்கேயே நீங்க சுய தொழில் செய்வதற்குண்டான ஒரு நேரம், திடீர்னு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ராஜ யோகங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு. சில பேருக்கு லாட்ரி அடிக்கக்கூடிய வாய்ப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு யோகமான ஒரு வாழ்க்கை முறைகள், அடுத்து அந்த குடும்ப வாழ்க்கையில இருந்த கசப்புகள் எல்லாமே நிறை தீர்ந்து மிகவும் ஒரு அழகான ஒரு வாழ்க்கை ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு. கேட்டை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பெண்கள் மிக முக்கியமாக வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, இந்தியால இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருந்தாலும் சரி, நீங்க அங்க இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்ம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல காத்துட்டு இருக்குது. நிறைய திறமைகளை வச்சிருக்கிறீங்க. ஏன் அங்க போய் கூனி குறுகி எங்கேயோ போய் நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க? நீங்களே சுயமாக தொழில் தொடங்குங்கள், நீங்களே சுயமாக சம்பாதிங்கள். எந்த விதமான ஒரு முதலீடும் இல்லாம நீங்க தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. அந்த கேட்டை நட்சத்திர பெண்களுக்கு மிக பெரிய ஒரு ஒரு பதவியெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு காத்துட்டு இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உண்டான ஒரு பதவியவே கொடுத்துருக்க மாட்டாங்க. ரெண்டு வருஷம் ஆச்சு எனக்கு ப்ரமோஷனே வரல மேடம், ரெண்டு வருஷம் ஆச்சு எனக்கு எந்த விதமான இன்கிரிமெண்ட்டும் போடல, நானும் அந்த கம்பெனிக்கு நாயா பேயா உழைக்கிறேன், எனக்கு அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் இன்கிரிமெண்ட் ப்ரமோஷன் எல்லாம் போட்டாங்க, யார் மேல காண்டா இருக்கிறாங்கன்னு தெரியல, எனக்கு மாத்திரம் போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உறுதியான இன்கிரிமெண்ட், பதவி உயர்வு எல்லாமே இந்த பெண்களுக்கு காத்துட்டு இருக்குது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். நிறைய பேருக்கு சொல்ல அதாவது உங்களுடைய பலன்களை மிஸ் இருந்தேன்னா உங்களுடைய அதாவது நேரமின்மை காரணமாக சில சுருக்கமான தகவல்களை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை. அதனால உங்களுடைய முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.